அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பவுல் அளவு எடுத்திருக்கேன். இது எப்படி நம்ம பவுட்ரு பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நம்ம கருப்பு கவுனி அரிசி ஒரு பவுலில் வச்சுருந்தால அதை கொட்டிடலாம். அடுப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவில் வச்சுக்கணும். ஸ்லோவில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா கைப்படாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியும். அது மட்டும் பார்த்திங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இருக்கிற நம்ம லைஃப் ஸ்டைலில் வந்து நம்ம எதுவுமே வந்து ஹெல்த்தியாகவே நம்ம சாப்பிடல. இந்த மாதிரி ஃபுட்டை வந்து நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்டு நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கருப்பு கவுனி அரிசியில் பார்த்திங்கன்னா நிறையா நன்மைகள் இருக்குது. விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, ஃபைபர் இருக்குது, கால்சியம் இருக்குது. கெட்ட கொலஸ்ட்ரால் அழிக்கும், ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்கும், கேன்சர் வராமல் பார்த்துக்கும். வயிறு வலி அப்பப்போ சொல்லுவாங்களே, வயிறு இது சாப்பிட்டா வயிறு வலி வராது. அப்புறம் சுகர் பேஷண்ட்டு கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். அப்புறம் ரத்த சோகையாக இருப்பாங்கள்ல, அவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருந்து நம்ம வந்து பா நம்ம ஒரு இது எடுத்து பார்த்திங்கனாலே நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னாலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அப்போ அந்த டைமில் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நம்ம கொட்டி ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம மீடியம், ஐ மீன் ரொம்ப கொர ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், ரொம்ப கொர கொரன்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் காலையில் இதை கண்டிப்பாக நம்ம வந்து கஞ்சி மாதிரி காய்ச்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை சாப்பிட்லாம். அவ்வளோ நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மேலும் இந்த மாதிரி ஹெல்த்தியான வீடியோஸ் பார்க்கணுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.